வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஒரு காதல் கிளிகளுடைய சங்கமம் இனிமையாக தொடங்கப்பட்டிருக்க, அதே வீட்டில் இன்னொரு அறையில் தனித்து விடப்பட்டிருந்த மற்றொரு காதல் கிளிகள் ஒன்றையொன்று கொத்தி காயப்படுத்தி கொண்டிருந்தன. எப்படி கழிய வேண்டிய இரவு! அலங்கார கட்டிலை பார்த்து பெருமூச்சு விட்ட பைரவனின் காதில் தடக்கென்று கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. திரும்பி பார்க்காமலேயே வந்திருப்பது யாரென்று அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதுதான் அவனது காதல் மனையாட்டின் கொலுசு மணிகளின் சப்தம் கூட அவன் மீதான கோபத்தை பிரதிபலிக்கிறதே, பிறகு எப்படி அவனால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்க முடியுமா? நங்கென்று அவள் சொம்பை வைத்த விதமே அடுத்து நடக்கிருக்கும் யுத்தத்தை பறைசாற்ற அவனது உதடுகளில் குறுஞ்சிரிப்பு தோன்றியது. சந்தோஷமா? அதுதான் நினைச்சதை சாதிச்சிட்டீங்கல்ல, சிரிக்கத்தான் செய்வீங்க. அவனது புன்னகை அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்த படபடவென்று பொரிந்தாள். அவளது கோபம் அவனுக்கு மேலும் சிரிப்பை மூட்டியது போலும். அவனது உதடுகள் மேலும் புன்னகையில் விரிந்தன. சிரிக்காதீங்க, எனக்கு எரிச்சலா இருக்குது. அவனிடம் எரிந்து விழுந்தாள் அவள். கூல் டியர், சமாதானப்படுத்தியபடியே அவன் அவளது தோளை தொடவர, என்னை தொடாதீங்க சீறினாள் அவள். தொடக்கூடாதா? ம்ஹும், தொடக்கூடாது. எங்கே அன்று போல் இன்றும் அவன் தொட்டால் மயங்கி கரைந்து விடுவோமோ என்ற பயம் அவளுக்கு. ஏன்? அவன் கேள்வியாய் புருவம் உயர்த்த, அவனது வசீகரத்தில் தடம் புரண்டு தத்தளிக்கத் தொடங்கிய தன் மனதிற்கு முயன்று கடிவாளமிட்டவள் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலேயே பேச ஆரம்பித்தாள். நீங்க தொட்டா எனக்கு அருவெருப்பா இருக்குது. ஓ, அன்னைக்கு நான் தொட்டபோது மயங்கி குழஞ்ச மாதிரி தானே தெரிஞ்சுது, அருவெருப்பு பட்ட மாதிரி தெரியலையே. அவன் என்னமோ சாதாரணமாகத்தான் கூறினான். அவளுக்கு தான் சுருக்கென்று தேய்த்தது. நீங்க தொடுறது விருப்பா வெறுப்பான்னு எனக்குத்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அப்படியா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. ஒரு மாதிரி குரலில் உரைத்தவன் நிதானமாக அவளை நெருங்க அவள்தான் விதிர்த்து போனாள். நோ, கிட்ட வராதீங்க. ம்ஹும், வருவேன். அவள் பின்னால் நகர இவன் அவளை நெருங்க அதற்கு மேல் நகர முடியாமல் அவளை சுவர் தடுக்க தடுமாற்றத்துடன் நின்றாள் அவள். குறுஞ்சிரிப்புடன் அவளை நெருங்கியவன் ஆசையா கோபமா என்று ராகமிழுக்க மண்ணாங்கட்டி வெடித்தாள் அவள். அதையும் தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. மென்மையாக உரைத்தவன் அவள் முகம் நோக்கி குனிய ஒரு கணம் அவனது அருகாமையில் தடுமாறியவள் மறுகணமே அவனை பிடித்து தள்ளிவிட முயல தன்னெஞ்சில் பதிந்த அந்த மென்கரங்களை சட்டென்று பற்றி கொண்டவன் நச்சென்று இதழ் பதிக்க அவள் நிலையை சொல்லவும் வேண்டுமா? அந்த ஒற்றை முத்தமே அவளை மயக்க போதுமானதாக இருந்தது. கிறங்கி போய் நின்றிருந்தவளின் முன் சொடக்கு போட்டவன், என்ன ஹனி, இப்போவாவது தெரிந்ததா? வசீகரமாய் புருவம் உயர்த்தியவனின் மேல் ஆசைதான் பொங்கியது. இந்த நிலையிலும் அவனது அருகாமையில் கிறங்கி தவழும் தன் மனதை எண்ணி கோபம் பெருக அவளுக்கு அழுகையாய் வந்தது. அதன் விளைவு வழக்கம் போல் அவனது காதலை உயிருடன் கொல்ல ஆரம்பித்தாள்.
சே, நீங்க எல்லாம் ஒரு மனுஷனா? எதுக்கு இப்படி என்னை உயிரோட கொல்றீங்க? எதுக்கு என் விருப்பம் இல்லாம என்னை தொட்டீங்க? எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணுனீங்க? எல்லாத்துக்கும் காரணம் காதல்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க. எப்போ ராகவத்தான் என் கழுத்துல தாலி கட்டினாரோ அப்பவே அந்த காதல் எனக்குள்ள செத்து போச்சு. நான் உங்களுடைய காதலி ஊர்மிளா இல்லை, இன்னொருத்தருடைய மனைவியைத்தான் நீங்க உங்களுடைய மனைவியாக்கியிருக்கீங்கன்னு எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்க? கண்ணீர் வழிய கேள்வி கேட்டவளின் கன்னங்களை துடைத்தவன், உன் கேள்வியிலேயே பதில் வந்துருச்சே ஹனி. கடந்த காலத்துல நீ இன்னொருத்தருடைய மனைவிதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ நீ என்னுடைய மனைவி, இந்த ராஜபைரவனுடைய மகாராணி. அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? மென்மையாகவே எடுத்துரைத்தான் அவன். எல்லாம் சரிதான், ஆனால் நான் ராகவத்தானோட வாழ்ந்த வாழ்க்கை பொய்யாகாதே. நீ என்னுடைய காதலி ஊர்மிங்கிறதும் பொய்யாகாதே. நான் உங்களுடைய பழைய காதலி ஊர்மி இல்லை பைரு. பைத்தியக்காரி, உன்னுடைய பைருங்கிற அழைப்பே சொல்லிடுச்சு நம்மளுடைய காதல் இன்னும் சாகலேன்னு. அதனால இந்த அழகான மண்டைக்குள்ள கண்டதையும் போட்டு யோசிக்காம என் கூட வாழற வழியை பாரு. செல்லமாக அவள் தலையை பிடித்து ஆட்டியவன் மென்மையாக அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். உண்மைதானே, பைருங்கிற அழைப்பு எப்படி என் வாயிலிருந்து வந்துச்சு? ராகவத்தான் சொன்ன மாதிரி பைரவுடைய காதலை நான் சாகடிக்கல, மனசோட அடி ஆழத்துல போட்டு புதைச்சு வச்சிருந்திருக்கிறேன். இப்போ பைருவை பார்த்த உடனே அந்த காதல் முட்டி மோதி கரையுடைச்சுக்கிட்டு இருக்கு. எண்ணியவளின் மனக்கண்ணின் முன் ராகவுடன் நடந்த திருமணமும் அவனுடனான வாழ்க்கையும் நினைவிற்கு வர, ஐயோ கடவுளே, இதை எப்படி நான் மறந்தேன்? அவளது மனம் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைத்து கலங்க ஆரம்பித்தது. இன்னும் என்ன யோசனை ஹனி? இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட், அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம்ல? அவனது சரச பேச்சு அவளை மேலும் கலங்க வைக்க அவளது மனப்போராட்டம் கோபமாக உருவெடுத்து அவன் மேல் பாய்ந்தது. ஃபர்ஸ்ட் நைட், உங்களுக்கு இப்போ முதலிரவு கொண்டாடியாகணும் அப்படித்தானே? நான் ஒரு கிறுக்கி, அதுக்காகத்தானே என்னை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அன்னைக்கு யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா பண்ணினதை இப்போ உரிமையோட பண்ண நினைக்கிறீங்க. அதுக்காகத்தானே இந்த தாலியை என் கழுத்துல கட்டியிருக்கீங்க. உங்களுக்கு தேவை நான் தானே, இதோ எடுத்துக்கோங்க. கோபத்துடன் கத்தியவள் வேகமாக தனது புடவையை அவிழ்த்து அவன் முகத்தில் விட்டெறிந்தாள். என்னதான் பொறுமையாக இருக்க நினைத்தாலும் அவளுடைய பேச்சும் செய்கையும் அவனை கோபத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றது. புல்ஷிட், என்னை கொலைக்காரனா மாத்துறதுக்கு முன்னாடி இங்கிருந்து போயிடு. அவன் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கடித்து துப்ப அவளுக்கு அப்பொழுதுதான் தனது செயலின் வீரியம் புரிந்தது. கோபத்தில் என்னென்னவோ பேசிவிட்டோம் என்பது மூளையில் உரைக்க மனநடுக்கத்துடன் நின்றிருந்தாள். மனம் முழுக்க வலியுடன் அவன் பேச ஆரம்பித்தான். எப்ப தாண்டி என்னுடைய காதலை புரிஞ்சுக்க போற? நானும் இப்போ புரிஞ்சுக்குவேன் அப்போ புரிஞ்சுக்குவேன்னு பொறுத்து பொறுத்து வெறுத்து போயிட்டேன்டி. ஏன்டி திரும்ப திரும்ப என்னுடைய காதலை கொச்சைப்படுத்தி சாகடிக்கிற? இப்போ எடுத்துட்டு வந்தியே பால், அதில் விஷத்தை வச்சு ஒரே அடியா என்னை கொன்னுடு. எந்த சூழ்நிலையிலும் கலங்காத அந்த ஆண்மகன் அப்பொழுது கலங்கி நின்றான்.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏதோ உடம்புக்காக அலையிற கேவலமான பொறுக்கி மாதிரியா தெரியுது? எனக்கு தேவை உன்னுடைய உடம்பு மட்டும்தான்னு நினைச்சிருந்தேனா நாம காதலிச்ச காலத்திலேயே உன்னை தொட்டிருப்பேன். ஆனால் எனக்கு தேவை உன்னுடைய காதல், வெறும் காதல் மட்டும்தான். அன்னைக்கு நாலு சுவத்துக்குள்ள நமக்குள்ள நடந்ததை புனிதமான சங்கமம், நம்ம காதலோட சங்கமம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து இன்னொரு முறை அந்த உறவை கேவலப்படுத்திடாதே ப்ளீஸ். அவன் கண்களில் தெரிந்த வலி அவளை அடியோடு கொன்று போட்டது. இல்ல பைரு, நான் ஏதோ தெரியாம. கண்களில் கண்ணீர் வழிய ஏதோ பேச வந்தவளை கையுயர்த்தி தடுத்தவன், போதும்டி, எதுவும் பேசாதே. நான் போராடி களைச்சு போயிட்டேன். இதுக்கு மேலேயும் உன் கூட போராட நான் விரும்பல. என்னுடைய காதல் உண்மையா இருந்தா அது உன் கூட போராடி என்னோட பழைய காதலி ஊர்மியை எனக்கு திருப்பி தரட்டும். ஒருவித அழுத்தத்துடன் உரைத்தவன் வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். காதலை மனதில் வைத்துக்கொண்டு கடந்த கால வாழ்க்கையோடு போராடி கொண்டிருந்த அந்த பேதை பெண்ணால் கதறி அழத்தான் முடிந்தது. காதல் தீ எரியும். காதல் தீ அத்தியாயம் 27. இன்னைக்கே கிளம்பித்தான் ஆகணுமா கண்ணா? இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போகலாமே. முதல் நாளிரவு கிளம்பி போனவன் அடுத்த நாள் காலையில்தான் வீட்டிற்கு வந்தான். வந்தவன் அன்றே சென்னை கிளம்புவதற்கு தயாராகவும் அவனது அன்னை கவலையுடன் அவனை தடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார். முதல் நாள் இரவு அவன் கோபமாக வெளியே கிளம்பி போனது குடும்பத்திலுள்ள அனைவருக்கும் தெரியும். அவர்களது வாழ்க்கை இனி அவர்களே பார்த்து கொள்ளட்டும் என்று பெரியவர்கள் அமைதியாக இருந்தனர். அங்கே சென்னையில போட்டது போட்டபடி கிடக்குதுமா, நான் கிளம்பித்தான் ஆகணும். அவன் குரலில் இருந்த பிடிவாதம் அதற்கு மேல் எவரையும் பேச விடவில்லை. சென்னை கிளம்புவதற்கு அவன் தன் உடைகளை தயார் செய்ய அமைதியாக கட்டிலில் அமர்ந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள் ஊர்மிளா. வெளிர் மஞ்சள் நிறத்திலான டிசைனர் புடவையில் கழுத்தில் மஞ்சள் தாலி மின்ன தலை நிறைய மல்லிகைப்பூவுடன் புது பொண்டாட்டியை காணும் எந்த கணவனுக்கும் மோகம் தலைக்கேறத்தான் செய்யும். அவனோ கல்லையும் மண்ணையும் பார்ப்பதைப் போல கூட அவளை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்க்காமல் வேலை செய்து கொண்டிருந்தான். நான் கூட வர வேண்டாமா? இவர் மட்டும் கிளம்பிட்டு இருக்கிறாரு. முதல் முறையாக அவளது மனம் பைரவனுடைய மனைவி என்ற நிலையிலிருந்து முரண்டியது. தனக்கு தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்தவன் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியேறிவிட்டான். கிளம்புன்னு ஒரு வார்த்தை சொல்றாரான்னு பாரு. இருக்கட்டும், நீயும் கூடவான்னு கூப்பிடாம நான் போறதா இல்ல. என்னதான் கோபமா இருந்தாலும் புது பொண்டாட்டியை தனியா விட்டுட்டு ஒரு மனுஷன் போவானா? அவளது மனம் மெல்ல மெல்ல பழைய வாழ்க்கையிலிருந்து மீண்டு பைரவனுடைய காதல் உலகத்திற்குள் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்தது. டைனிங் டேபிளில் அமர்ந்து அனைவரும் காலை உணவை உண்டு கொண்டிருக்க கங்காதேவிதான் ஆரம்பித்தார். உனக்கு வேண்டியதையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா ஊர்மி? இல்ல அத்தை, நான் உங்க கூடவே இருக்கிறேன். அவள் கூற, நீ இங்கே மதுரையில நான் அங்கே சென்னையிலேன்னு இருக்கிறதுக்கா உன்னை கல்யாணம் பண்ணினேன்? சுல்லென்று வந்து விழுந்தன வார்த்தைகள் அவனிடமிருந்து. ஏதோ வகையில் இந்த பதில் அவளது முரண்டிய மனதை சமாதானப்படுத்தியது. நீயும் கிளம்புன்னு ஒரு வார்த்தை என்னை பார்த்து சொன்னீங்களா? நேரடியாகவே அவனிடம் சண்டைக்கு வந்தாள் அவள். பெரியவர்கள் அனைவரும் இருவரையும் மாறி மாறி வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர்.
பொண்டாட்டியோட கடமையை நிறைவேற்றுறேன்னு நேற்று ஒரு காரியம் பண்ணினையே, அந்த பொண்டாட்டியோட கடமையில புருஷன் எங்கே போனாலும் பொண்டாட்டியும் கூட வரணுங்கிறதும் அடங்கும். தான் நேற்று புடவையை அவிழ்த்து எறிந்ததை அவன் குறிப்பிட அவளுக்கு அந்த நிலையிலும் முகம் சிவந்தது. ராட்சசன் எதை எங்கே சொல்றான் பாரு. இப்படி முகம் சிவக்கிறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. கோபத்துடன் அவளை மொய்த்தன அவன் கண்கள். அதற்குள் சைத்தன்யன், மச்சான் பெட்ரூம்ல பார்க்க வேண்டிய பார்வையெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற என்று காதை கடிக்க, மதிவதனியும் அண்ணி இது டைனிங் டேபிள் என்று முணுமுணுக்க இருவரும் தங்களது பார்வைகளை விலக்கி கொண்டனர். அவனது ரசனையான பார்வையும் அவளது முகச்சிவப்பும் பெரியவர்களுக்கு எதையோ காட்டிக் கொடுக்க அனைவரது மனதிலும் இனி அவர்களது வாழ்க்கை நேராகிவிடும் என்ற நிம்மதி எழுந்தது. உன் புருஷன் சொல்றது சரிதான் ஊர்மி. புருஷன் இருக்கிற இடத்துல தான் பொண்டாட்டி இருக்கணும். அப்பதான் பொண்டாட்டிங்கிறவளுக்கு மதிப்பு இருக்கும். போ, நீயும் போய் கிளம்பு வாஞ்சையுடன் கங்காதேவி கூற, உங்களுக்காகத்தான் அத்தை, இவருக்காக ஒன்றும் கிளம்பி போகல உதட்டை சுழித்தபடி அவள் எழ, போடி ரொம்பவும் தான் என்று அவனது உதட்டசைவுதான் அவளுக்கு பதிலாய் வந்தது. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க ஊர்மி. உன் மனசிலேயும் காயங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக உன் கணவன் மனசிலேயும் காயத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்காதே. இது உன்னுடைய வாழ்க்கை, புரிஞ்சு நடந்துக்குவேன்னு நம்புறேன். ஒரு தாயாய் கௌரி அறிவுரை கூற, போயிட்டு வாமா ஊர்மி. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்ட. இனி வரப்போற வாழ்க்கையும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, பைரவ் தம்பி எல்லா சூழ்நிலைகளிலும் உன் கூடவே இருப்பார். இன்னொரு தாயாய் அறிவுரை கூறினார் இளவரசி. அதையும் இதையும் போட்டு மனசை குழப்பிக்காதே. பொறுமையா இருங்க. உங்களுக்கான வாழ்க்கை இன்னும் நீண்டு கிடக்கு. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். வழக்கமான மாமியாரைப் போல் குழந்தை வேண்டும் என்று கூறி சங்கடப்படுத்தாமல் புது மருமகளை அன்புடன் வழியனுப்பி வைத்தார் கங்காதேவி. போயிட்டு வர்றேன்பா அத்தை, மாமா. சென்னை வந்ததும் நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. அனைவரிடமும் விடைபெற்று காரில் ஏறினான் பைரவன். ஊர்மிளாவிற்கு அழுகையாக வந்தது. சிறு தலையசைப்புடன் அனைவரிடமும் விடை பெற்றவள் சைத்தன்யனிடம் வந்து நின்றாள். ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று வரும்போது அவள் மனம் என்னவோ சைத்தன்யனின் நட்பைத்தான் நாடியது. வர்றேன் சைத்து, நீயும் கூட வரலாம்ல? சந்தோஷமா போயிட்டு வா ஊர்மி. உனக்கான வாழ்க்கை ரொம்ப அழகானதா இருக்கும். மறுவீடு முடிஞ்ச உடனே நாங்களும் சென்னைக்கு கிளம்பிடுவோம். Don't worry. சிறு புன்னகையுடன் நான் இருக்கிறேன் என்னும் விதமாக அவளது கையை அழுத்தி விடுவித்தான். மனம் முழுக்க கனவுகளை சுமக்காமல் பாரத்தை சுமந்தபடி காரில் ஏறி ஆயிற்று. இன்றோடு இருவரும் சென்னை வந்து ஒரு வாரம் முடிந்திருந்தது. இந்த ஒரு வார காலத்தில் பைரவன் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருக்க, ஊர்மிளாவோ அவனது புறக்கணிப்பை தாங்க முடியாமல் அல்லாடி கொண்டிருந்தாள். காலையில் கிளம்பி அலுவலகத்திற்கு செல்பவன் இரவுதான் வீடு திரும்புவான். அவனுக்கான மதிய உணவை டிரைவர் வந்து வாங்கிச் செல்வார். சமையல், தோட்டம், வீடு, வேலை என அனைத்திற்கும் ஆள் இருக்க ஒரு வேலையும் இல்லாமல் ஊர்மிளாவிற்குத்தான் பொழுதை நெட்டி தள்ளுவது பெரும் பாடாக இருந்தது.
இரவு வீட்டிற்கு வருபவன் அவள் ஒருத்தி இருக்கிறாள் என்பதை கூட கண்டு கொள்ளாமல் உணவை முடித்துவிட்டு படுத்து விடுவான். அன்றும் அப்படித்தான். இரவு வீட்டிற்கு வந்தவன் உடை மாற்றிவிட்டு வந்து சாப்பிட அமர்ந்தான். அவன் டைனிங் டேபிளில் அமர்ந்தவுடனேயே அவனுக்கான பதார்த்தங்களை வீட்டு வேலை செய்யும் கமலா அம்மா கொண்டு வந்து வைத்து விடுவார். அன்று அவர் வராமல் போகவும் கமலாம்மா என்று குரல் கொடுக்க வந்தது என்னவோ ஊர்மிளாதான். கமலாமா இல்லை, அவங்களை நான் இன்னைக்கு நேரமே வீட்டுக்கு கிளம்ப சொல்லிட்டேன் அவள் கூற, ஏன் என்று காரணம் கூட கேட்காமல் தட்டை எடுத்து வைத்து சாப்பிட ஆரம்பித்தான் அவன். அவனது செயல் அவளுக்கு கோபமூட்ட, இந்த வீட்டில் நான் யாரு? சற்று அழுத்தமாகவே வந்து விழுந்தன வார்த்தைகள். அவனோ அவளை கண்டு கொள்ளவே இல்லை. இடியாப்பத்துக்குள் தேங்காய்பாலை முக்கி சாப்பிடுவதிலேயே குறியாக இருந்தான். உங்ககிட்டே தான் கேட்கிறேன் பைரு, இந்த வீட்டில் நான் யாரு? அவன் கையை பிடித்து தடுத்தவள் எரிச்சலுடன் வினவினாள். அது உனக்குத்தான் தெரியணும். அவனது பார்வை வெகு அழுத்தத்துடன் அவள் விழிகளுக்குள் ஊடுருவியது. அவனது பார்வையும் அந்த வார்த்தையும் அவளை ஏதோ செய்ய ஸ்தம்பித்து போய் நின்றாள். இந்த வீட்டில் இருக்கிற ஒரு சக மனுஷியா கூட என்னை நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க பாட்டுக்கு வர்றீங்க போறீங்க. அவள் பேசும்போதே இடையிட்டவன், இந்த வீட்டில் ஒரு சக மனுஷியா நீ இருக்க வேண்டாம், எனக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுனா மட்டும் இந்த வீட்டில் இரு சட்டென்று கூறினான். பொண்டாட்டியாம் பொண்டாட்டி, நான் உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு புருஷனா இருங்க. முதல்ல என்னை உங்க பொண்டாட்டியா நடத்த பழகுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கிறேன். அப்படியா? புருஷனா நடக்க ஆரம்பிக்கட்டுமா? பொண்டாட்டினா என்னென்ன பண்ணணும்னு சொல்லித்தர ஆரம்பிக்கட்டுமா? புருஷன் பொண்டாட்டினா படுக்கையறை விஷயத்துல மட்டும்தான் இல்லை, அதையும் தாண்டி ஒரு கணவன் மனைவிக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கோங்க. அவளது மனதிற்குள் தான் கணவனாய் பதிந்து விட்டோம் என்பது அவளது பேச்சில் தெரிய அவனது உதட்டோரம் ஒரு வெற்றி புன்னகை வந்தமர்ந்தது. நீதான் ஒன்று ஒன்னா சொல்லிக்கொடேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். முதல்ல என்கிட்ட முகம் கொடுத்து பேசுங்க. சாப்பிட்டையா, தூங்குனியா, உனக்கு ஏதாச்சும் தேவைப்படுதான்னு அக்கறையாக கேட்டு பழகுங்க. சரி, பழகிக்கிறேன். அது என்ன காலையில் கிளம்பி போனால் நைட் தான் வீட்டுக்கு வர்றது? இனிமேல் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க. சரி, வர்றேன். அவள் ஆசிரியராய் மாறி அவனுக்கு ஒவ்வொன்றை சொல்லிக் கொடுக்க அவன் தலையாட்டி கேட்டுக்கொண்டான். படுக்கையறையில் மட்டும்தான் கணவன் சொல்லிக் கொடுக்க மனைவி கற்றுக்கொள்வாள். மற்ற அனைத்து நேரங்களிலும் மனைவி கற்றுக் கொடுக்க கணவன் தலையாட்டும் மாணவனாவான். இதில் ராஜபைரவன் மட்டும் விதிவிலக்கா என்ன? சரி, நீ சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன். அதே மாதிரி நீயும் பொண்டாட்டியா நடந்துக்கணும்ல? அவன் கேள்வி கேட்க, நான் என்ன பண்ணணும்? திணறின அவளது வார்த்தைகள். அது உனக்குத்தான் தெரியணும். மீண்டும் அதே அழுத்தமான பதில். சிறிது நேரம் எதையோ யோசித்தவள் பிறகு எதையோ கூற வாயெடுக்க அவளை கையுயர்த்தி தடுத்தவன், ஒரு கணவன் மனைவிக்குள்ள படுக்கையறையை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறதா நீதான் சொன்ன. நானும் அதே நிறைய விஷயங்களை பற்றித்தான் கேட்கிறேன். அவளது விழிகளை பார்த்து உரைத்தவன் விருட்டென்று எழுந்து சென்று விட்டான். குழம்பி போய் நின்றது ஊர்மிளாதான். காதல் தீ எரியும்.